ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 154வது எபிசோட் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மெயின் சேனல் ரெண்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஸோ அதனால் செகண்ட் சேனல் வந்து இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சுன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம மெயின் சேனலில் போன எபிசோட் பார்த்துட்டு வந்து பாருங்க, அதான் கதையோட கண்டினியூட்டி புரியும். ஓகே கைஸ், இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ ஒரு சின்ன அட்டாக் பண்ணுவான். அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட்ஸ் இன்செக்ட்ஸ் அதுங்க எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோல் இருக்கிற லீயும் பார்த்தீங்கன்னா சொன்னதில்ல, கொஞ்சம் அமைதியாக அப்படின்னு சொல்லிட்டு அவன் கலெக்ட் பண்ண சோல் கோர் எல்லாத்தையும் கொடுத்துறான். இந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணா அந்த சோல் கோருக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மூணு பேர் சனிச்சா பிரிச்சுக்கிட்டு இருக்கா. உடனே பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் லைனில் அவன் பார்த்தீங்கன்னா ஃபயர் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துறான். அவன் ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா வந்து ஹெவன்லி ஃப்ளேம் 10th ரேங்கோட heavenly flame. So 9 silence wind flame அப்படின்ற ஒரு ஃப்ளேம் ஹெவன்லி ஃப்ளேம் இடத்துல அவன் சொல்லிருக்கான், என் ஃப்ளேமை வந்து நான் வந்து சும்மா சும்மா விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுற தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப குழந்தை தானே இருக்கும் ஃப்ளேம் அப்படின்ட்டு அவளோட ஃப்ளேமை வெளியே எடுத்து வரா. கொய்யால rank 8th flame lotus red lotus karma flame. இதை பார்த்து ஹீரோ பரவாயில்லப்பா ரெண்டு பேரும் வந்து அற்புதமான ஃப்ளேம் தான் வச்சிருங்க அப்படின்ட்டு அவனோட ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து விழுகிறான். ஸோ அந்த இடத்துல ஹீரோவோட ஃப்ளேம் வெளியே வந்து அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரெண்டு பேரோட அந்த ஹெவன்லி ஃப்ளேமே சப்ரஸ் ஆகும். அந்த இடத்துல ஃப்ளேமோட பவர் அப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக இது பல ஹெவன்லி ஃப்ளேமை ஃபியூஸ் பண்ணதுனால உருவான ஃப்ளேம் தான். ஸோ இதனோட பவர் கிட்டத்தட்ட டாப் 6 ரேங்க் அதனோட ஃப்ளேமுக்கு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். இந்த இடத்துல ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பிரதர் இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ளேமை பார்த்த உடனே தான் நம்பிக்கை வந்த இடத்துல உடனே ஹீரோ ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல ஓட்டப்பட ஆரம்பிக்க சுற்றிக்கிற எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற இடத்துல அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ இந்த பவர் பத்தாதுன்ட்டு அவனோட இன்னொரு கையிலும் ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா விடாம சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னாடி அவங்க ஆல்ரெடி ஒட்டச்ச லேயர் இருக்குல்ல, அது வந்து அந்த பூச்சிங்க திரும்பவும் கட்ட ஆரம்பிச்ச இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த லேயர் இங்கே சீல் பண்ணிட்டு நம்ம இங்கே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கண்டிப்பாக நான் வந்து இதை ஒட்டச்சு அவனை இங்கே ஒட்டச்சு வெளியே போய் அவன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ளேம் இருக்கும் அந்த இடத்துல அந்த லேயர் பார்த்தீங்கன்னா உடஞ்சி கஷ்டம் உடச்சு அடுத்ததாக ஹீரோ. ஸோ எல்லாரும் போகலாம் அப்படின்ட்டு வெறி கொண்டு போயிட்டு வந்தோடனே அந்த பூச்சி வந்து ஹீல் பண்ண இடத்துல. ஸோ இருக்கிற எல்லாருமே போயிட்டு ஒரு கட்டத்தில் எதையோ பார்த்து எல்லாருமே என்னடா ஆகுதுன்னு சாக்கானுங்க. அந்த இடத்துல அவங்க எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிறது இன்னுமே திக்னஸான லேயர், திக்கஸ்ட் லேயர் இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல ஸோ இது ரொம்பவுமே வந்து திக்கான லேயர்னு சொல்லிட்டு டே அதை வந்து ஃப்ளேம் வச்சு ஓடுறானா வாய முறா அப்படின்னு ஹீரோ வந்து கழுத்துருவோம் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஹீரோ பேசுவாங்க. ஸோ நம்ம வழக்கமாக உடச்ச லேயரோட இது ரொம்பவுமே திக்னஸான லேயர். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எங்களால் இப்போ இருக்கிற சக்தி வந்து உடைக்க முடியாது. அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரோட 9th level core, அதாவது பார்த்தீங்கன்னா வெளியே அந்த 9th level வந்து சோல் பாடி அதை கொண்டாங்களோ அவங்களோட கோர் அது எல்லாம் வேணும் ஹீரோ கேட்க. இந்த இடத்துல வந்து நம்ம பிரதர் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோர் வந்து கொடுக்குறாரு. நம்ம ஃபயர் கிளான சேர்ந்தவங்களும் வந்து கோர் கொடுங்க. யார் யாரெல்லாம் அந்த 9th level soul பாடி கொண்டாங்களோ அவங்க கோர் எல்லாருமே வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸோ இதில் வந்து என்னதான் எல்லாருமே கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த சோல் கிளான் சேர்ந்தாங்களா அவனுங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதில் வந்து ஹீரோ சொல்லிட்டு வந்தது நீங்கள் எப்படி கொடுக்கலான்னு கேட்டுட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் வந்து கொடுக்க விருப்பமே இல்லை. பட் இருந்தாலும் வேறு வழியில் ஜோக்கர் வந்து கத்திக்கிட்டு இருக்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கொடுக்குறீங்களா இங்கே கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த ஜோக்கரோ சரியான டென்ஷன் அதில் சியோயா நீ வந்து தேவையில்லாம இருக்காதான் அவ்வளோ கோர் இருக்காடா சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து நீ எவ்வளோ தைரியம் தான் என்கிட்ட பிரச்சனை பண்ண பாப்பன்னு இருக்கா. உடனே நம்ம வந்து நம்ம கூகுளில் எல்லாருமே முன்னாடி வந்து ஹீரோ சப்போர்ட்டாக நின்றுறானுங்க. இதை பார்த்தானாலும் ஒன்றும் பண்ண முடியல. லீயும் சொல்கிறான் தேவையில்லாம பிரச்சனை பாரு வந்து கொடுத்துரு, இப்போதைக்கு நமக்கு இதான் நல்லதுன்னு. ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவன் வச்சுக்கிற அந்த 9th level core வந்து ஹீரோட தூக்கி போடுவாங்க இதில். ஸோ ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன் உடனே சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த மெடிக்கல் கிளான் அப்புறம் வந்து ரெண்டு பொண்ணு இருக்கா அவங்க ரெண்டு பேர் வந்து ஸோ நீங்கள் பின்னாடி அந்த பூச்சி வராமல் சமாளிங்க. அவங்க எஃப்என்லி ஃப்ளேம் வச்சு ஒரு செவுரு மாதிரி பார்த்தா உருவாக்கிற இடத்துல ஹீரோ உடனே பார்த்தா அவங்க ஃப்ளேமை பார்த்தா ஒரு டிராகன் உருவுது பார்த்தா அவன் மாற்றி அப்படின்னு பார்த்தா அப்படிட்டாம அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. இந்த இடத்துல அவன் ஃப்ளேமை பார்த்தா வந்து யூஸ் பண்ணி அந்த எனர்ஜி உடச்சு அடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதை உணர்ந்த எல்லா பூச்சிங்களும் அந்த லேயரை ஒட்டையை பண்ணு வந்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஹீரோ வெறி கொண்டு இல்லை இல்லை கண்டிப்பாக நான் ஒட்டச்சா ஆகணுன்ட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட்டு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ இதுக்கு மேலே வந்து முடியாது, கண்டிப்பாக நான் உடச்சா மட்டும்தான் எல்லாம் தப்பிக்க முடியாது அப்படின்னு பார்த்தா இருக்கிற கோர் எல்லாத்தையும் உடச்சிட்டு எனர்ஜி வர வச்சுட்டு கண்டிப்பாக இதை நான் ஒட்டச்சாகலன்ட்டு வந்து அடிப்பாம இருக்கு. அடிச்சு அடிக்க பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா அந்த லேயர் சல்லியில் உடச்சு போட்டு நேரத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் உடச்சா நடுவில் ஏதோ ஒரு கிறிஸ்டல் இது வந்து இருக்கிறதுல. ஸோ ஹீரோ அதுக்குள்ளே ஏதோ ஒரு பூச்சி ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கு. அதையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து யாருக்கு எடுத்து வச்சிருப்பான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி எல்லாம் வந்து உடச்சிட்டு வருது, எல்லாம் ஓடுகன்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் கிளாஸ் வந்து கத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த இதில் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சோல் கிளான் டே எங்களை விட்டு போகாதீங்க, நாங்களும் வேண்டாம் வெயிட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கத்திட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல வெற்றிகரமாக ஹெவன்லி டேபாவோட தேர்ட் ரிலீம்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்து அந்த பூச்சி வந்து துரத்தி வந்துட்டு இருக்கு. அந்த சன்லைட் பட்ட அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி எல்லாமே ஒன்று சாகாஞ்ச இடத்துல. ஸோ பரவாயில்ல, கண்டிப்பாக அந்த சன்லைட்னால பார்த்தீங்கன்னா அந்த பூச்சினால வர முடியல, இது ரொம்பவுமே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூச்சி எதுவும் வர முடியாது. அந்த இடத்துல அந்த லேயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுச்சு. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் பீஸ்ட்ன்றது நான் சொல்லிக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ இந்த நம்ம வந்து ஃபைனலாக தப்பிச்சிடும் அப்படின்னு ராக் கிளான்ஸ் வந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து தேர்ட் லேயர் அப்பான்னு சொல்லிட்டு அந்த சோல் கிளான் அவனுங்க வந்து தப்பிச்சிடணும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஃபயர் கிளானை சேர்ந்தவர்கள் வந்து பிரதர் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஹீல் பண்ணுறது நல்ல இடமா போய் ட்ரெயின் பண்ணுறோம், ஸோ ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம தண்டர் கிளான், நம்ம ராக் கிளான் இவங்க எல்லாருமே வந்து நாங்களும் கிளம்புறோம் பிரதர்ன்ட்டு போயிட்டு அந்த இடத்துல. சரிப்பா அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்ததில்ல, நீங்கள் ட்ரெயின் பண்ண போகிறாங்க இடத்துல இன்னொரு சொல்லலாம். ஸோ நானும் பிரதர் வந்து ட்ரெயின் பண்ண தனியாக போகிறேன் இருக்கேன். ஸோ அது கரெக்ட் தான், ஆனால் எங்களுக்கு வந்து ஆர்டர். ஸோ நாங்கள் கல்டிவேட் பண்ணுறது ஃபோக்கஸ் பண்ணுறதை தாண்டி என்ன வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ நல்லா நம்ம ஒன்றாவே போகலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கா. இடத்துல இன்னும் தான் சொல்லலாம், எனக்குமே அந்த ஆர்டர் வந்துச்சு, பர்சனலாகவே சொல்லிவிட்டாங்க இன்னொரு இது பண்ணிட்டேன், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தான் வந்திருக்காங்க. ஆமாம் எல்லாம் சிரிக்கணும் நான். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு மிஷினாக ப்ரையாரிட்டியாக கொடுத்துட்டாங்க. சரி ஓகே ஹீரோ சொல்லுவாங்க அதில், சரி அப்போ வந்து ஒன்றாவே நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அதில். இதில் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அதில். ஸோ இந்த தேர்ட் ரிலீமோட வந்து நல்ல கோர் ஏரியாவுக்கு வந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இந்த இடத்துல எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம கல்டிவேஷன் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே என்ன ஆபத்தோனோ இருக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். ஸோ சரி அப்படின்ட்டு நம்ம வந்து இன்னும் வந்து பேச ஆரம்பிங்க அந்த இடத்துல. ஸோ அதை முடிச்சுட்டு வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க கேட்டுட்டு இருக்கேன். அது டீல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ரெசன்ஸ் எல்லாம் சொல்லி போகிறாங்க.
அந்த இடத்துல கொய்யால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த டைமென்ஷன் ஒட்டைய ஆரம்பிக்கும். இந்த இடத்துல என்னடா யாருன்னு இருக்க அந்த இடத்துல எக்கச்சக்க பிளட் அடிச்சு உள்ளேருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து கடைசியாக வந்து வந்து வந்துட்டாங்க. இந்த இடத்துல ரொம்ப நாளாச்சு வேட்டையாடி அப்படின்ட்டு வந்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஃப் டூஷங் அப்படின்ற அந்த ரிலீம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வர ஆரம்பிக்கல. அந்த இடத்துல இன்ஸ்டண்ட்டாக அவர் அட்டாக் பண்ண கொஞ்சம் ஹீரோ மட்டும் இப்போ காப்பாற்றல அப்படின்னா அந்த இடத்துல நம்ம லின்னு அதே செத்துருவான். ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ல காப்பாற்றி விட்டுருப்பான் அந்த இடத்துல. ஸோ வந்து நம்ம வந்து லின்னு பார்த்தீங்கன்னா வந்து thanks brother அப்படின்ட்டு அந்த ஹீரோ வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. நம்ம டீம் ஆளுங்களும் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்துருக்கா. அந்த இடத்துல அந்த பிளட் வாரே சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ என்னோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஜூடா வந்து நான் வந்து பிளட் பிளேட் அப்படின்னு நான் சொல்றேன் அந்த இடத்துல. என்னோட புகழ் எனக்கு வந்து வெளியே வந்து மனுஷங்க உலகத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் தானே, என் பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே அப்படின்னு கேட்டுருக்கேன். எங்க நீங்கள் செத்து வந்து 1000 10,000 வருஷம் கூட இருக்கும், உங்கள் பேர் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அட்டச்சா என் பேர் தெரியலையா, அப்போ என் புகழ் வந்து அந்த அளவுக்கு பரவாயில்ல போலையா அப்படி இடத்துல அவனும் பைத்தியம் பேசுகிற அந்த இடத்துல. அந்த இடத்துல அவன் பவர் ரிலீஸ் பண்ணுறது ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக கூட சண்டை போடுறது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ இன்னும் வந்து எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும் ஹீரோ சண்டை போட ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. இந்த இடத்துல கூகுளான சேர்த்து 5 பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு சீல். ஸோ வந்து காட் சீல் டெக்னிக் ஒரே ஒரு சீல் இது பண்ணி அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துல இன்னொரு பார்த்தீங்கன்னா காட் சீல் டெக்னிக் அடிக்க ஆரம்பிக்கல. அதை பார்த்து சொல்லிருக்கா. ஸோ வந்து காட் சீல் டெக்னிக் வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா ஓகே சிறப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் வந்து என்கிட்ட பத்தாது அப்படின்ற ஒரு இடத்துல உடனே ஹீரோ நம்ம பண்ணுற அவனோட ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பிளட் வார் இருந்து கட்டி போட்டுருக்கா. அதில் காட் சீல் டெக்னிக் அப்படின்னா ஒரே அடி தான் இடத்துல. ஸோ ஹீரோ வந்து வந்து முடிஞ்சுன்னு நினச்சிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் வார் எப்படின்னு சொல்லுவாங்க இடத்துல. ஸோ தம்பி இந்த மாதிரி சின்ன சின்ன அட்டாக்லாம் என்ன எதுவும் பண்ணாதுப்பா அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல அவனும் அட்டாக் பண்ண இடத்துல இந்த இடத்துல நம்ம ஹீரோ பிளட் வார் ரெண்டு பேரும் நடுவில் நடக்கிற ஃபைட் ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சைடில் அட்டாக் பண்ண அவன் ரெண்டு பேரையும் சமாளிக்கிறான். கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற எல்லாரையுமே அவன் வந்து சமாளிச்சுக்கிட்டு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ இப்படியே போயிருந்தாங்க தோத்துரும், கண்டிப்பாக நான் இதான் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவனோட வந்து இந்த தண்டர் டெக்னிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க நடுவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்டாக் பண்ணிருக்கா. ஸோ இப்படியே உங்களுக்குள்ள ஃபைட் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருந்ததுல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பவர் வந்து நல்லாவே இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் போட்டுருக்க ஒரு கட்டத்தில் இன்னொரையோ வந்து அடிச்சு கொள்றானோ அவனுக்கு அந்த பிளேடு கிட்ட வச்சு கூகுளான சத்த மற்ற 4 பேர் அவங்களோட பவர் ஒன்றா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பிளட் வாரியர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிச்சிச்சு வந்து ஹீரோ இதான் சரியா தான் ஃப்ளேன் டு சுனாமி அப்படின்ற அவனோட அட்டாக் பண்ணிருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளட் வாரியர் சிரிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ என்னோட வந்து அட்டாக்கை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிளட்டை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக சுழல் மாதிரி சுத்த விட்டுருக்கா. அந்த அட்டாக் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல சுற்றிக்கிற எல்லாரும் அடிச்சு போட்டுக்கிட்டு உடனே அவன் ரொம்ப ஸ்பீடாக வந்து நம்ம இன்னொரு நம்ம ஹீரோ ரெண்டு பேரும் வந்து அட்டாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அதனோட அட்டாக்கோட பவர் ரொம்ப கொட்டுமா தெரிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல டைமென்ஷன் கிராக் விட்டு வெட்டி சதறிக்கிட்டு இருந்ததுல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து அவனோட அட்டாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அவன் இன்ஸ்டன்ட்டாக சமாளிக்கிறான். ரெண்டு பேரும் பயம் அட்டாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் இன்னொரு பார்த்தீங்கன்னா அவன் கொல்ல போக அந்த இடத்துல ஹீரோ நல்ல வேலையை பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு அட்டாக் பண்ணி தடுத்துக்கிடுவான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவனோட வெப்பனை பார்த்தீங்கன்னா ஹீரோ தூக்கி வச்சிருவான். ஸோ ஓகே உங்களை வந்து இப்படியே போய் ஓ இன்னும் கொஞ்சம் சீரியஸாக விளையாடுமா, உங்ககிட்ட கொஞ்சம் சின்ன லெவல் எப்படி இருக்காலாம் பத்தாதுன்னு சொல்லிருக்கா. ஹீரோ உடனே சொல்லுவாங்க இடத்துல, சரி ஓகே எங்களோட பவர் நீ பார்க்கணும்னு நினைக்கிறேன், டூஷன் ரீச் பண்ணது உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 கலர் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் அந்த ஒரு ஹெவன்லி ஃப்ளேம் சேஞ்சை உருவாக்கிக்கிட்டு அந்த இடத்துல உடனே அவனு பார்த்தீங்கன்னா ஹெவன் கிரியேஷன் பிளாம் அந்த ஒரு ஹெவன் லெவல் டெக்னிக் பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த டெக்னிக் வந்து பயங்கர கொடூரமாக சுற்றிக்கிற எல்லா எனர்ஜியும் கேதர் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. உடனே பிளட் வார் இருக்குன்னா அதை ரெண்டாக பொழந்துருவாங்க இந்த இடத்துல ஒரே அட்டாக் அந்த இடத்துல. அந்த இடத்துல அவனை வந்து ஹீரோ கொல்லணும் போக. ஸோ இந்த இடத்துல ஹீரோவோட நெத்தில எக்ஸியோ கிளான டாட்டோ, அந்த டாட்டோ பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்கிற இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ கிளான் வந்து ஹீரோக்கு எப்பறம் அது வந்து யாரா போட்டு விடுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த டாட்டோ பார்த்தா அவனுக்கு உள்ள அள்ளு இன்ஸ்டன்டா ஐயோ இந்த டாட்டோவா அப்படின்ட்டு அவன் பார்த்தா மிரண்டு போறான் அந்த இடத்துல. அவனுக்குள்ள அவ்வளோ சரியான ஷாக்கு. அடிக்க வந்து அட்டாக்கே ஹீரோக்கு மூஞ்சில வந்து திடீர்னு நிறுத்திடுவான். அந்த அட்டாக்கோட ஃபோர்ஸும் கொய்யில பின்னாடி டைமென்ஷனும் ஒட்டிச்சு செதற விட்டுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவனை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் வந்து பயந்து பின்னாடி வந்துட்டு நீ வந்து எக்ஸியோ கிளானை சேர்ந்தவன், நான் உங்ககிட்ட எப்படி அந்த டாக்டோ இருக்கு அப்படின்னு கேட்பான். அந்த இடத்துல நீ வந்து எக்ஸியோ கிளானை சேர்ந்துட்டு அதோட இந்த ஒரு எபிசோடு வந்து முடியும். அவன் ஏன் அந்த லெவலுக்கு பயந்தான், எக்ஸியோ கிளானை பார்த்து பயப்படுறானா இல்லை வேற யாராவது பார்த்து பயப்படுறானா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் சொல்லுவாங்க. அடுத்த எபிசோட ப்ரிவ்யூ வந்து போயிடலாம். ஸோ இந்த ப்ரிவ்யூ தாங்க இந்த எபிசோடோட இன்னும் மாசவே இருந்த இடத்துல. நெக்ஸ்ட் எபிசோடோட ப்ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா வந்து அவன் கேட்பான் நீ வந்து எக்ஸியோ கிளானை சேர்ந்தவன் அப்படின்ட்டு. அதில் ஹீரோ ஆமாட்டு மாதிரி பதில் சொல்லுவான். அவனுக்கா உள்ள வேர்த்து ஊத்துது பயம் அப்படியே அல்ல இல்லை அந்த இடத்துல யாரையும் நினச்சி பயங்கரமாக பயப்படுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோலா ஃபால். ஸோ அவங்கள வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஹீரோ டீம் எல்லாரும் அட்டாக் பண்ணுறதுக்கு நம்ம பிளட் வாரியர் வந்து காப்பாற்றுற மாதிரி வந்து காட்டுறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாருமே வந்து முடிஞ்சு போச்சு, எல்லாருமே சாக போகிறான்னு நினைக்கும் போது அந்த இடத்த எக்ஸியோ கிளானோட டேட்டோவோட பார்த்தீங்கன்னா லெஜண்டரி எக்ஸியோ யான் அவரை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காட்டுனாங்க. கொய்யால கண்ணை தரப்பார பாருங்க அப்படியே உள்ள வந்து அள்ளு இருக்கா அது இந்த இடத்துல. ஸோ அடுத்த எபிசோட் நான் சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்படி வச்சு கமெண்ட்டை கொடுங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னு போயிடலாம். ஸோ காப்பிரைட் ஸ்ட்ரைக் 2 காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக விட்டு ஆற போட்டு ஆகணும். ஸோ அது இல்லாமல் இன்னுமே ஒரு சில பிரச்சனைகளாக இருக்குது. அதெல்லாம் லிஸ்ட்டு கூட போட்டுக்கிட்டே போயிருக்கலாம். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு அப்புறமா ஒரு வீடியோ சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த சீரிஸ் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே எஸ், பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு.